அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான கொத்தமல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொத்தமல்லி சாதம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். 3 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற கொத்தமல்லியை பொறுத்து பார்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பையும் இதிலேயே ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்க போகிறோம். தண்ணி விடாமல் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொத்தமல்லியிலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும், தண்ணி விடாமல் கெட்டியாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம், வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் சேர்த்துருவோம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். பருப்பெல்லாம் செவந்து வாசனை ஓரளவுக்கு வறுபட்டு வரட்டும். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் செவந்து வறுபட்டதும் மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த கொத்தமல்லி விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அரைக்கும் போதே நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம், தனியாக உப்பு சேர்க்க வேண்டாம். விழுதை வந்து தண்ணி விடாமல் இந்த மாதிரி கெட்டியாகவே அரைங்க, அப்போ தான் நம்ம ரைஸ் பண்ணும்போது சரியாக இருக்கும். தாளிச்சதோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து கலந்து விட்டாச்சு. கொத்தமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
கொத்தமல்லி பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. அதே மாதிரி நீர்த்தன்மையும் போய் இந்த மாதிரி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சி வரணும். இந்த டைமில் வந்து நம்ம சாதத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம். அரை டம்ளர் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு ஆற வச்சாச்சு. சாதம் வந்து ஆறிடுத்து பாருங்கள், அழகாக சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இந்த சாதத்தை அப்படியே நம்ம அந்த கொத்தமல்லி விழுதோடு சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த விழுதோடு சேர்கிற மாதிரி மெதுவாக கலந்துக்கோங்க. சாதம் உடையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சரி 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 சரி, வாங்க வாங்க வாங்க.
சாதத்தை மிக்ஸ் பண்ணியாச்சு. விழுதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டோம். எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக இந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது. சாதம் சூடாக இருக்கும் போதே இதில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக. நெய்யோடு சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்க வேண்டிதான். அப்படியே சூடாக சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் எந்த ரைத்தாவை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கொத்தமல்லி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் டேஸ்டி ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.